50 வருட காலத்திற்கு முன்னர் ஏற்பட்ட அனுபவம் எனது நினைவுக்கு வருகிறது. அப்போது நான் தேவகோட்டையில் பணியாற்றிக் கொண்டிருந்தேன். எனது ஊர் தூத்துக்குடி. ஊருக்கு செல்ல பஸ் பிடித்து மதுரையில் இறங்கி பின் பஸ் அல்லது ட்ரெயினில் ஊருக்கு செல்வேன். அப்போது சதர்ன் ரோட்வேஸ் என்ற பெயரில் டி.வி.எஸ். நிறுவனத்தின் பஸ்கள் அநேகமாக தென்பகுதியின் எல்லா ஊர்களுக்கும் சென்று வந்தன. பஸ்ஸை டிரைவர்கள் ஒரே சீரான வேகத்தில் கவனத்துடன் ஓட்டி சென்று பயணிகளை பாதுகாப்பாக கொண்டு சேர்ப்பார்கள். எல்லாவற்றிலும் பஸ் புறப்படும் நேரத்திலிருந்து இந்தந்த ஊருக்கு இன்னென்ன நேரத்திற்கு வந்து சேரும் என்பது வரை அத்தனையும் பக்காவாக நடக்கும். ஏப்பா 8:15 மணி பஸ் போயிடுச்சா, 11 மணி பஸ் வந்துடுச்சா என்றெல்லாம் கேட்டு பஸ்ஸு போன வந்த நேரத்தை வைத்து மக்கள் மணி தெரிந்து கொள்வார்கள். ஒரு முறை நான் தேவகோட்டையிலிருந்து புறப்பட்டு மதுரைக்கு பயணம் சென்று கொண்டிருந்தேன். மதுரையை நெருங்கி அவுட்டர் வரும்போது டிரைவர் பஸ்ஸை நிறுத்திவிட்டார். ஏன் சென்று கொண்டிருந்த பஸ்ஸை நிறுத்திவிட்டார் என்று பலருக்கும் புரியவில்லை. தொடர்ந்து சென்றால் இன்னும் 10 நிமிடங்களில் மதுரை பஸ் நிலையத்தை அடைந்து விடலாம். அந்த எதிர்பார்ப்பில் இருந்த பயணிகள் எதுவும் புரியாமல் அமைதியாக சிறிது நேரம் உட்கார்ந்திருந்தனர். டிரைவர் சாலையை பார்ப்பதும் தனது கைக்கடிகாரத்தை பார்ப்பதுமாக நேரத்தை ஓட்டிக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் பொறுத்து டிரைவர் பக்கத்தில் இருந்த ஒருவர், ஏன் என்னை பஸ்ஸை நிறுத்திவிட்டீர்கள் என்று கேட்டார். அப்போதான் டிரைவர் சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 நிமிடம் முன்னாடியே வந்துட்டேன். கம்பெனி ரூல்ஸ் படி முன்னாடி சென்று சேரவும் கூடாது, தாமதமாகவும் வரக்கூடாது. இன்னும் 5 நிமிடம் கழித்து பஸ்ஸை எடுத்தால் சரியான நேரத்துக்கு பஸ் ஸ்டாண்டு உள்ளே நுழைந்து விடலாம் என்றார். டி.வி.எஸ். நிறுவனம் இன்று பல்வேறு துறைகளில் தலைநிமிர்ந்து நிற்கும் ஒரு குழுமமாக உருவானதற்கு இதுபோன்ற நேர மேலாண்மையும் ஒரு காரணமே.